Welcome to School of I A S Academy. நம்ம பார்க்க போகிறது twelfth standard ethics. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதில் மொத்தமாக டென் லெசன்ஸ் இருக்குது. நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு லெசன் இந்திய பயன்பாட்டின் இயல்புகள், பேஜ் நம்பர் ஒன்று. இந்த லெசனோட ஒன் மார்க் பார்க்கலாம். பேஜ் நம்பர் பதினாறு, ரோமன் லெட்டர் ஒன், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் ஒன், மனிதன் தன்னுடைய தேவைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றி கொள்ள உருவாக்கிய கருவியே பண்பாடு என கூறியவர். Answer option E C C North. Second, சரியாக பொருத்தப்பட்டுள்ள விடை குறிப்பை தேர்ந்தெடுக்க. ஃபஸ்ட் ஒன் காப்பியம், ஆன்சர் மணிமேகலை. செகண்டு பதினெண் கீழ்கணக்கு, ஆன்சர் திருக்குறள். தேர்டு இதிகாசம், ஆன்சர் மகாபாரதம். ஃபோர்த்து வேதம், ஆன்சர் அதர்வனம். இதோட ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ ஆ ரெண்டு, ஆ ஒன்று, இ நாலு, இ மூணு. தேர்டு, கீழ்காணும் கூற்றையும் அதற்குரிய விளக்கத்தையும் படித்து சரியான விடை குறிப்பை தேர்ந்தெடுக்க. கூற்று: கரும்பு கட்டோடு இருந்தால் எறும்பு ஒன்றும் செய்யாது என்பது நாட்டுப்புறத்தில் வழங்கும் ஒரு பழமொழியாகும். விளக்கம்: ஒற்றுமையுடன் வாழ்பவர்களை யாராலும் பிரிக்க முடியாது. ஆன்சர் ஆப்ஷன் இ கூற்று சரி, விளக்கமும் சரி. ஃபோர்த்து, மனு, யஜ்னவால்கியர் உள்ளிட்டோர் எழுதிய தொகுப்பு நூல்கள். ஆன்சர் ஆப்ஷன் இ தரும சாத்திரங்கள். ஃபிஃப்த்து, ஆகம சித்தாந்தங்கள் என்றழைக்கப்படுபவை. ஆன்சர் ஆப்ஷன் ஆ சமண நூல்கள். சிக்ஸ்த்து, கீழ்காணும் கூற்றுகளை படித்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க. கூற்று ஒன்று, புறவளர்ச்சி என குறிப்பிடப்படும் நாகரிகம் மாறும் தன்மையுடையது. கூற்று ரெண்டு, அகவளர்ச்சி என குறிப்பிடப்படும் பண்பாடு மாறா தன்மையுடையது. ஆன்சர் ஆப்ஷன் ஆ கூற்று ஒன்று ரெண்டு சரியானவை. செவன்த்து, பழங்கால பண்பாட்டின் எச்சம் நாட்டுப்புறவியல் என்று கூறியவர். Answer option ah William John Thomas. Eighth, சரியாக பொருத்தப்பட்டுள்ள விடை குறிப்பை தேர்ந்தெடுக்க. ஃபஸ்ட்டு விடுகதை, ஆன்சர் பிசி. செகண்டு பாமரர் பாடல், ஆன்சர் பண்ணத்தி. தேர்டு கதைப்பாடல், ஆன்சர் அம்மானை. ஃபோர்த்து நாட்டுப்புற கதை, ஆன்சர் பொருள் மரபில்லா பொய்மொழி. இதோட ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ தான் கரெக்டு. நைன்த்து, மேன்மையான சிந்தனைகள் எல்லா பகுதியிலிருந்தும் நம்மிடம் வரட்டும் என்று கூறும் வேதம். ஆன்சர் ஆப்ஷன் ஆ ரிக்கு. டென்த்து, தவறான இணையை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆப்ஷன் இ அன்பின் சிறப்பு புறநானூறு. இதுதான் தவறான இணை.
Thank you students. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.